Praise the Lord, hallelujah. Thank you Jesus, hallelujah. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம், ஹalleluya. இந்த வேளையில அப்பாவுடைய வார்த்தையை உங்களிடத்துல கொண்டு வருவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். அப்பாவை ஸ்தோத்தரிப்போம். நன்றி ஆண்டவரே, thank you daddy. சொல்லுங்க, என்னோட இணைந்து துதிங்க. ரீபா ரமோ ஜீனோ நீங்க நீயா நாரா எக்னோ நிக்னம் நிசங்கி நியானா ரோபத நகர். அதை நன்றி அப்பான்னு சொல்லுங்க. அவரை உயர்த்த உயர்த்த பலன் கூடும். ஹalleluya. இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை பார்க்க முடியும். Thank you Jesus சொல்லுங்க. Thank you Jesus, ஹalleluya. நீங்க தொய்ந்து போவதில்லை. ஹalleluya. நீங்க விழுந்து போவதில்லை. எந்த காரியமும் இந்த நாள்ல உங்களை மேற்கொள்ள முடியாது. ஹalleluya. நீங்க போயிட்டு இருக்கக்கூடிய பாதையில வெளிச்சத்தை கர்த்தர் பிரகாசிக்க பண்ண போகிறார். ஹalleluya. அதனால இந்த வேளையில இந்த வார்த்தையை கேளுங்க. இன்னும் அதிக அதிகமா நீங்க ஸ்திரப்படுவீங்க, பலப்படுவீங்க. ஆவியானவர் உங்களோடு இன்னும் அதிகமாய் பேசுவார். யோபு புஸ்தகம் பதினொன்று பதினேழுல பாக்குறோம். அன்றைய வார்த்தை இப்படி சொல்லுகிறது, உம்முடைய ஆயுசு காலம் பட்ட பகலை போல பட்ட பகலை பார்க்கிலும் பிரகாசமாய் இருக்கும். இருள் அடைந்து இருள் அடைந்த நீர் விடியற் காலத்தை போல் இருப்பீர். ஆமென், அல்லேலூயா. ரெண்டு காரியம் சொல்லப்படுது. பட்ட பகலை போல பிரகாசம், விடியற் கால வெளுப்பை போல் இருப்பீர்கள். அல்லேலூயா. அன்பானவர்களே, இந்த நாள்ல இந்த வார்த்தை உங்களை தேடி வருகிறது. எதை குறித்தும் கவலைப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் இருள்ல இருந்தாலும், ஒரு விதமான சூழ்நிலையில கடந்து போய் கொண்டிருந்தாலும், பட்ட பகலை போல பிரகாசிக்க பண்ணக்கூடிய தேவன் உங்களுக்காய் காத்திருக்கிறார், உங்களோடு இருக்கிறார். ஹalleluya. இன்றைக்கு இந்த அனுபவத்தை நம்ம எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? இந்த அனுபவத்தை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்னு சொல்லி இந்த யோபு புஸ்தகத்துல அவர் எழுதுறாரு அப்படின்னா, நம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்துவதன் மூலமாக இப்படிப்பட்ட அனுபவத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அன்பானவர்களே, பாருங்களேன், இந்த யோபு பதினொன்று பதிமூன்று சொல்லுகிறது, நீர் உம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்தி. ஹalleluya. அன்பானவர்களே, இந்த இருதயத்தை ஆயத்தப்படுத்துறது மூலமா இப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ள பட்ட பகல், இந்த விடியற்கால வெளுப்பு, இந்த அனுபவத்துக்குள்ள போக முடியும் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்லுகிறது. இருதயத்தை ஆயத்தப்படுத்தணும் அப்படின்னா எப்படி ஆயத்தப்படுத்துறது? ஹalleluya. இன்னைக்கு ஒரு காரோ ஒரு பைக்கையோ நம்ம ஆயத்தப்படுத்தி அதை சர்வீஸ் பண்ணணும்னா எங்க கொண்டு போறோம் அப்படின்னா சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போறோம். அங்க உள்ளவர்கள் அதை பார்த்து சரி பண்ணி அதை சரி பண்ணி கொடுக்கறதுனால அதை தொடர்ந்து அதை ஓட்ட முடிகிறது. அது நல்ல எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஓடுகிறது. அதே போலதான் இன்றைக்கு உங்க இருதயத்தை ஆயத்தப்படுத்தணும் அப்படின்னா அதற்கு நாம் போகக்கூடிய இடம் தேவ சமூகம். ஹalleluya. தேவ சமூகத்துக்கு நீங்க போக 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 போய் அப்பாவுடைய பாதத்துல அமர்ந்து அவரோடு இணைந்து உறவாட உறவாட அப்பாவுடைய பிரசன்னம் உங்களை நிரப்பும். ஹalleluya. அப்பாவுடைய பிரசன்னம் நிறைவானது. அந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஆயத்தப்படுத்துவார். உங்களுக்குள்ள என்னென்ன காரியங்கள் இருக்குதோ அத்தனை காரியங்களையும் உங்களை விட்டு தூரத்திலே அகற்றிவிடக்கூடிய கிருபையை கொடுப்பார். ஹalleluya. எது நன்மை, எது தீமை, எந்த காரியம் உங்கள்ட்ட இருக்கணும், எந்த காரியம் இருக்கக்கூடாது அப்படின்ற காரியத்தெல்லாம் அழகாக தேவ சமூகத்திலே உட்கார்ந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு தெளிவாய் விளக்குவார். ஏன்னா நம்ம தேவ சமூகத்துக்கு போகல அப்படின்னா இந்த உலகத்துல பலவிதமான போராட்டங்கள், பிரச்சனைகள், நம்ம வாழ்ற முறை சரியான முறையில தான் நம்ம போய்கிட்டு இருக்கிறோம் அப்படின்ற அந்த பாதையிலேயே அந்த மைண்ட்லயே அழகையானவன் நம்மளை கொண்டு போயிருவான். ஆனா தேவ சமூகத்துக்கு போகும் பொழுது அந்த இடத்துல நிறைவு தான் இருக்கும். பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை தான் இருக்கும். நீங்கள் போய் அவர் சமூகத்துல துதிக்கும் பொழுது தேவ ஆவியானவர் நிரப்புவார். உங்கள் இருதயத்துல பேச ஆரம்பிப்பார். ஹல்லேலூயா. இருதயத்துல பேச ஆரம்பிக்கும் பொழுது, மகனே மகளே, இது தவறு, இதை செய்ய வேண்டாம், இதை உன்னிடத்திலிருந்து அகற்றி விடு அப்படின்னு சொல்லி அவர் பேசுகிற அந்த சத்தத்தை கேட்பீர்கள். எவன் ஒருவன் என் சத்தத்தை கேட்கிறான் அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணுவான் என்று நீதிமொழிகள் புஸ்தகத்திலே சொல்லப்படுகிறது. அன்பானவர்களே, அந்த சத்தத்தை கேட்கும் பொழுது எது தேவையில்லாத காரியங்களா இருக்குதோ அத்தனை காரியங்களையும் நீங்கள் அகற்றுவதற்கு அவர் பலன் கொடுப்பார். அதனாலதான் அவர் சொல்லுகிறார், பலவீனத்திலே நான் பலன் தருவேன். ஹல்லேலூயா. பலவீன நேரத்தில் நான் பலன் தருவேன், என் கிருபை உனக்கு போதும்னு சொல்றதுக்கு காரணம் அதுதான். அப்ப அந்த சமூகத்துல போய் நீங்கள் ஆயத்தப்பட ஆயத்தப்பட உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தேவையில்லாத காரியங்கள் எது என்பதை தெல்ல தெளிவாக அவர் காண்பித்து விடுவார். தெல்ல தெளிவாக காண்பிக்கும் பொழுது அந்த காரியத்தை நீங்கள் என்ன செய்வீர்கள் என்றால் தூரமாய் அகற்றி விடுவீர்கள். அதைத்தான் இந்த யோபு பதினொன்று பதினாலு சொல்லுகிறது பாருங்கள். அதை தூரத்தில் அகற்றிவிட்டு, ஹல்லேலூயா, வசனம் சொல், அதை தூரத்தில் அகற்றிவிட்டு, ஹல்லேலூயா, தூரத்தில் அகற்றும் பொழுது அன்பானவர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க பார்க்கக்கூடியது திட நம்பிக்கை. ஹல்லேலூயா. இப்படிப்பட்ட காரியங்கள் உங்களை விட்டு போகும் பொழுது உங்க இருதயத்துல மொத மொத நடக்கக்கூடிய காரியம் திட நம்பிக்கை. வசனம் சொல்லுகிறது இந்த யோபு பதினொன்று பதினெட்டு, நம்பிக்கை உண்டாயிருக்கிறதுனால் திட மனதாயிருப்பீர். ஹல்லேலூயா. நம்பிக்கை உண்டாயிருக்கிறதுனால் திடனாயிருப்பீர் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்ப நம்பிக்கை எப்போ உண்டாகும்? தேவ சமூகத்துல போய் நீங்கள் ஆயத்தப்படும் பொழுது அந்த தேவையில்லாத காரியங்களை எல்லாம் ஆண்டவர் வெளிப்படுத்தி உங்கள் வாழ்க்கையில காண்பிக்கும் பொழுது அதை தூரமாய் அகற்றும் பொழுது திடமனதாய் இருக்கக்கூடிய அந்த மனநிலையை கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு கொடுக்கிறார். ரீபா லோ ஷே கே டே ரூபா டாரா கதானா. Thank you அப்பா. இந்த திடமனது வந்த பிறகு அடுத்து உங்க வாழ்க்கையில பார்க்கக்கூடியது என்ன தெரியுமா? இன்றைக்கு பல காரியங்கள் உங்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது இல்ல, பல காரியங்கள் உங்களை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது இல்ல, அந்த காரியத்திலிருந்து கர்த்தருடைய ஆவியானவர் விடுதலை கொடுப்பார். தொடர்ந்து இந்த பத்தொன்பதாவது வசனம் சொல்லுகிறது, யோபு பதினொன்று பத்தொன்பது சொல்லுகிறது பாருங்க, பயப்படுத்துவார் இல்லாமல் நித்திரை செய்வீர். ஹல்லேலூயா. பயமுறுத்தக்கூடிய ஒரு நபரை நீங்கள் பார்க்க முடியாது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மத்தியில இப்படி திட நம்பிக்கையை உண்டு பண்ணுகிறவர் ஆவியானவர். அந்த ஆவியானவர் உங்க வாழ்க்கையில வெளிப்பட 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 என்ன நடக்கும் தெரியுமா? பயமுறுத்த காரியங்கள் எல்லாவற்றையும் அவர் உங்களை விட்டு அகற்றி விடுவார். ஏனால் அவர் உங்களை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருப்பார். ஹல்லேலூயா. ரீபோ சிக்னம் தனக்கியா அப்ஜனம் சுக்குர பயாலக்கரதனா. உங்களை சுற்றிலும் அக்கினி மதில், அக்கினி மதில் சூழ்ந்திருக்கும் பொழுது ஏதாவது ஒரு காரியம் உங்களை தேடி வர முடியுமா? ஏதாவது ஒரு காரியம் உங்களை சார்ந்திருக்க முடியுமா? ஏதாவது ஒரு காரியம் உங்களை பயமுறுத்த முடியுமா? அதனாலதான் அந்த இடத்துல அவர் சொல்லுகிறார், பயப்படுத்துவார் இல்லாமல் நீங்கள் சுகமாய் நித்திரை பண்ணுவீர்கள். ஹல்லேலூயா. Thank you அப்பா. இப்படிப்பட்ட அனுபவங்களுக்குள்ள கொண்டு போய் கொண்டு போய் உங்கள் வாழ்வு காலத்தை பட்ட பகலை பார்க்கிலும், பட்ட பகல்ல எவ்வளவு பிரகாசம் இருக்குது, அதை பார்க்கிலும் பிரகாசம். அதுதான் தேவனுடைய இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம். இயற்கையானது ஓரளவு பிரகாசத்தை கொடுக்கும், அதை விட பிரகாசத்தை கொடுக்கிறவர் தான் இந்த தேவன், இந்த தேவ ஆவியானவர். அப்ப அதுதான் இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியம். பட்ட பகல்ல ஒரு பிரகாசம் இருக்குது, அந்த பிரகாசத்தை தான் நம்ம பார்த்திருப்போம், அந்த லைட்டை தான் பார்த்திருப்போம். ஆனால் இன்றைக்கு நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள், பட்ட பகலை பார்க்கிலும் பிரகாசம் பிரகாசிப்பீர்கள் என்று.
இதுதான் சூப்பர் நேச்சுரல் காரியங்கள் உங்க லைஃப்ல என்ட்ராகும். ஹalleluya. இதை அனுபவிங்க. ஹalleluya. அப்படிப்பட்ட அனுபவத்துக்குள்ள போக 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 என்ன நடக்கும் தெரியுமா? இருள் வாழ்க்கையில இருந்துகிட்டு இருக்கிறீங்களா? இந்த மாதிரி இருளான பாதையில நடந்துட்டு இருக்கிற வழி தெரியலன்னு நினைத்து கொண்டிருக்கிறீங்களா? அப்படி இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை அவர் எப்படி மாற்றுவார் அப்படின்னா, இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்கள் உங்க வாழ்க்கையில வரும் பொழுது விடியற்கால வெளுப்பை போல் ஆவீர் என்று இந்த பதினேழாவது வசனம் சொல்லுகிறது. ரிபலா ஷபடா ரபடா கனடா. அதனால் அன்பானவர்களே, இன்றைக்கு இந்த இடத்துல வந்திருக்கிற அருமையான தேவ பிள்ளைகள், இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிறவர்களே, உங்கள் வாழ்வு காலம் நண்பகலை போல ஒளிரப் போகிறது. அதற்கான குறித்த காலம் குறித்த நேரம் வந்து விட்டது. அதனால நீங்கள் இருதயத்தை ஆயத்தப்படுத்துங்க, தேவ சமூகத்தில் அமருங்க, தேவ சத்தத்தை கேளுங்க. அவரோடு இணைந்து வாழக்கூடிய அந்த அனுபவம் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்னைக்கு அது இல்லாம நம்ம இந்த உலகத்துல சர்வே பண்ண முடியாது, நம்ம ஊழியம் பண்ண முடியாது, நம்ம குடும்பத்தை நடத்த முடியாது. இன்னைக்கு அவரோடு இணைந்திருந்தா மிகுந்த கனிகள், மிகுந்த கனிகள், நீங்க மிகுந்த கனிகளை கொடுத்து என் சீடராய் இருப்பதுதான் என்னுடைய விருப்பம் அப்படின்னு அவர் சொல்றார் அன்பானவர்களே. அதனால இன்றைக்கு எதை குறித்தும் கவலைப்படாம இருதயத்தை ஆயத்தப்படுத்தி எந்தெந்த காரியங்களை ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து உணர்த்துகிறாரோ அந்தந்த காரியங்களை செய்யுங்கள். பரிசுத்த ஆவியானவர் இந்த வேதத்தின் வெளிச்சத்தை காண்பிக்கக்கூடியவர், வேதத்தின் அதிசயங்களை காண்பிக்கக்கூடியவர். அப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் உங்களுக்கு காண்பிக்க காண்பிக்க தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் மாறி போயிடும். நிறைவானது வரும் பொழுது குறைவானதெல்லாம் ஒளிந்து போயிடும். இன்னைக்கு பலவீனமா, வியாதியா, வறுமையா, போராட்டமா எதுவும் உங்களை மேற்கொள்ள முடியாது. தேவ சமூகத்துல நீங்க அமலும் அமரும் பொழுது, அவர் கொடுக்கக்கூடிய அந்த அன்பினால் நீங்கள் நனையும் பொழுது, அவர் கொடுக்கக்கூடிய ஆலோசனைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் பொழுது, பட்ட பகலை பார்க்கிலும் ஒரு பிரகாசத்தையும் விடியற்கால வெளுப்பை போல எப்பொழுதும் உங்கள் வாழ்வு இருக்கும். ஹalleluya. எனவே இந்த வேளையில கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு பேசி இருக்கிறார். இந்த வார்த்தைகளுக்காக நாம் நன்றி சொல்லுவோம். Thank you Jesus. God bless you.